Welcome to Kollywood Talkies. Cinema நடிகைகள்னாலே அது ஒரு சொர்க்க உலகம்னு வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு தோணும். நடித்து முடிச்சு வாய்ப்புகள் குறைஞ்ச உடனே யாராவது ஒரு தொழிலதிபர் இல்லைன்னா தொழிலதிபர்னு சொல்கிறவங்கள திருமணம் செஞ்சு செட்டில் ஆயிடுவாங்க. சிலர் கொஞ்ச நாள்லயே விவாகரத்தும் வாங்கிடுவாங்க. திருமணம் செஞ்சுட்டு ரொம்ப நாள் சேர்ந்து வாழறவங்க கொஞ்சம் பேர் தான். அந்த நிலையில சினிமாவில் நடித்து ரசிகர்களோட கனவு கன்னியா இருந்து திருமணமே வேண்டாம்னு இருக்கவங்க யார் யாருன்னு தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை நக்மா. ஜோதிகாவோட அக்கா தான் நக்மா. இவங்க இப்போ காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க. இவங்களுக்கு 41 வயசு ஆகுது. கல்யாணமே வேணாம்னு சொல்லி தனியாக வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது நடிகை கௌசல்யா. தமிழ் சினிமாவில் இவங்களோட முதல் படமே முரளியோட நடித்த காலமெல்லாம் காத்திருப்பேன் படம் தான். விஜய் போன்ற பெரிய நடிகர்கள் கூடவும் நடிச்சிருக்காங்க. இவங்களும் திருமணம் பண்ணிக்காம இருக்காங்க. இப்போ டிவி சீரியல்களில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு 45 வயசு ஆகுது. இவங்க பழம்பெரும் நடிகை பத்மினியோட உறவினர். இவங்க எவ்வளவோ சொல்லியும் திருமணம் செஞ்சுக்க மறுத்துட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நடிகை நமிதா. இவங்களுக்கு 35 வயசு ஆகுது. இவங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்க. அரசியல்ல வந்து பெருசா சாதிக்கணும்னு சொல்லி திருமணம் பண்ணிக்காம இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நடிகை சதா. இவங்களுக்கு 32 வயசு ஆகுது. ஜெயம், அன்னியன் போன்ற படங்கள்ல நடிச்சவங்க. ரசிகர்களோட கனவு கன்னியாவும் இருந்தாங்க. இவங்களும் கன்னிக்காம பண்ணிக்காம இருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரேயா, தபு மற்றும் ரீமாசன் இவங்களும் கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்துட்டு வராங்க. சினிமாவில் பல திருமணத்தை பார்த்த இவங்களுக்கு நிஜ வாழ்க்கையில திருமண பாக்கியமே இன்னும் வரலன்னு தான் சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Kollywood Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.